கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த
டைம் பாருங்க.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயர் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையை கட்டி அணைத்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஏழுடைய அரியக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கோட்டார்களா, அருமைய நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்ல வேங்கைக்கா என ஒரு பார்ப்பா.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் மயில்ராயர் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என வலம் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
அந்த கம்பனின் வரலாறு உடைந்த காரைக்குடி அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அரியக்குடி
ஏழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆஃப் சைஸ் எடுங்க மச்சான், ஆஃப் சைஸ்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கம் அருந்து
ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை நாயகனா, ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயர் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்ப்போம் என ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் கன்னி வளர்த்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காரைக்குடி அருகாமையில் இருக்கின்ற ஐஎம்கே அரியக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயர் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை.
அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
அரியக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை சீமைக்கு சொந்தக்காரர்கள் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர்கள் ஓகிறார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிபிஎல் திருப்பதி தேவரபுரத்து காலை.
அந்த காலை எதிர்கொள்வதற்காக மீனாட்சி அம்மன் துணையோடு சேகர் கடைக்குள்ள மதுரை தயாரில் விட்டுங்க. சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வீரர்கள் தெரிய அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு வெளிநாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்றார். பிரபாகரன் கலைக்கூடம் PK media Kalaiyar கோவில் சொந்தங்களுக்கு, சிவா கிரியேஷன்ஸ் தேவகோட்டை நண்பர்களுக்கு, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் மதுரை மாவட்ட பூவசிக்குளம் நண்பர்களுக்கு, அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி, கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் ஆளு கட்டி உதைக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க, தொடுவோர் பதற வைக்க, ஊரை நெருங்க நினைப்போருக்கு ஊரறிய புகழிட்டு ஆட தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு நாங்கள் மதுரை சிவகங்கை மாவட்டம் தான் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் அரியக்குடி ஏழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டடிகள், கைதட்டிகள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிபிஎல் திருப்பதி தேவரவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் JJR கல்லகை குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீக்கிரங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
கத்தாழி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
குப்பை சேது
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நம் தமிழரின் மார்கட்டில் சொல்ல மாட்டார்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
தெற்கே இணைந்த நண்பர்களால் குருப்புள்ளி மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா?
இல்லை ஒன்பது தங்கமாக என பொருந்திருந்தது பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
கொம்பால் விரட்டுகிற காளையா?
அதை நாங்கள் வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா? அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
தமிழில் முத்தம்.
சத்தமா இல்லை முத்தமா என பொருந்திருந்து பார்ப்போம்.
யார்?
யார் என்று பொருந்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மண் அள்ளி நெற்றில் திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அவரது கொம்பன் காளையா? இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு தீவிர முத்தம் பதிக்க வந்த அரியக்குடி ஒன்பது நண்பர்களாக என பொருந்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க.
காலைகள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயர் கோட்டை நாடு கட்டாணி பட்டி கடை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. கன்னி வளர்த்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காரைக்குடிக்கு நிறைய அருகாமையில் இருக்கின்ற ஏஎம்கே அரியக்குடி நண்பர்களும் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சீக்கிரத்தில் கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக தோட்டாமங்கலம் புகழ் நினைவாக அழகு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. தெற்கே இணைந்த நண்பர்கள் சார்பாக தோட்டாமங்கலம் புகழ் நினைவாக அழகு அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
அத்தனை சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
ஒரு காலையா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வர்ண ஜாலமா வாட வேடிக்கையா இருந்து தீ குளமா, இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி குளமா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயார்தான். வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காலையில் வாள் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அரியக்குடி ஏஎம்கே நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒருவர் போட்டார்களா, அருமைய நாயகனா, ஐயா ரெண்டு வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்கள் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை ஒன்பது வேங்கைக்காக பொறுத்திருந்து பார்ப்பா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டாணி பட்டி முத்து ராஜா அவரது கொம்ப காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அரியக்குடி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் பார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி கலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சனித்தவர்கள் அதே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஏஎம்கே அரியக்குடி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை.
அந்த காலை
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக JKR Kannagi குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீக்கிரம் கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை ஆகம ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, அருமை நாயகா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். சிறப்பு இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி கலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
காரைக்குடி வட்டம்
அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமைகிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்காலமான வீரர்களின் வேட்டையா,
வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
பெண்கள் குலவையிட்டால் காலை செல்வார்கள்,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் உற்சாகமாக ஆடுவார்கள்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களுடைய சுற்று களமாடியா தொண்டி நகர் ஐஎம்கே வடமாடு நண்பர்கள் தங்களுக்கான சிறப்பு பரிசு பெற்றுத் தருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தொண்டி நகர் ஐஎம்கே நண்பர்கள் தங்களுக்கான சிறப்பு பரிசு பெற்றுத் தருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் அவரது காலை.
அந்த வேலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மீனாட்சி துணையோடு ஜேகேஆர் கண்ணை குழு மாவட்டம் சொன்னார். சீட்டி அடிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி கலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வீரர்களின் ஊக்கம் இருந்து நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் கன்னி வளர்த்த கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட காரைக்குடி அருகாமல் இருக்கின்ற ஏஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த தெற்கே இணைந்த நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடா. தெற்கே இணைந்த நண்பர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி தலை கிராமம் முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலிப்பவர்கள் காரைக்குடி அணிக்கு அருகாமல் இருக்கின்ற ஏஎம்கே அரியக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி அருகாமல் இருக்கிற அரியக்குடி ஏஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீரியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் முழுக்க வரந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலைநாட்டிய லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி.
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீர தெரியாது என்பதற்கு இணங்க குருப்புலி மன்னனால் எங்க ஊரு காந்த குலத்து முனீஸ்வரர் அருளால் ஆடுகிறார் தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா,
திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். கட்டாணி பட்டி முத்து ராஜா அமரவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள். அதே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு அதிகாரம் இருக்கின்ற அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
லாஸ்ட் பார் 4 மினிட்ஸ் கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். மண்ணிற்கு பெயர் போன மயில்ராய் மாடுகள் சர்வகாலத்திலே எட்டு கட்டிங்க தரக்கூடாது. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆகம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்ராயர் கோட்டை நாடு கட்டாணி பட்டி கலை கிராமம் முத்து ராஜா அம்பலமது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான் காரைக்குடி வட்டம் ஏஎம்கே நண்பர்கள்
லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ் கடைசி 3 நிமிடம். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிடிஎன் திருப்பதி தேவர் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் JKR Kannagi குழு தங்களை தயார்படுத்திக் கொண்டு மருத்துவ பரிசோதனை இருக்கா? JKR Kannagi குழு மருத்துவ பரிசோதனை எதிர்க்கப்போ கேட்கா. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை, கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
காரைக்குடி நகர் அரியக்குடி ஏஎம்கே நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ் கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். சீட்டி
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு படைக்கப் போவது
காலை வரலாறு. மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை அடக்கிய தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள்.
காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார்.
அரியக்குடி
ஏழு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நாயகனா, ஐயா தந்த வீரமா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
லாஸ்ட் பார் ஒன்று கடைசி ஒரே நிமிடம். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் அவரது கொம்பன் காலையை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முத்து ராஜா அம்பலம் கொம்பன் காலை வெற்றி பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது.